Welcome to Sasi five YouTube channel. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. திரிபுராவில் வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிற நிறைய பேருக்கு வந்து ஹெச்ஐவி நோய் தொற்று பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. இது எப்படி பாதிப்புக்குள்ளானாங்க அப்படின்னா வந்து ஹெச்ஐவி நோய் வந்து பெரும்பாலும் வந்து உடலுறவு மூலமாக வந்து பரவும்னு சொல்லி நீங்கள் நம்மள நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம். அதன் மூலமாகவும் பரவாது. போதை கலாச்சாரம் அங்கே வந்து அதிகரித்ததுனால வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து மாற்றி மாற்றி வந்து ஒரே இன்ஜெக்ஷன் வந்து அவங்க வந்து போட்டதுனால ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஹெச்ஐவி நோய் வந்து அதிகமாக வந்து பரவியிருக்கு. இதில் வந்து வசதியான நிறையா பேர் வந்து அது மாதிரி ஹெச்ஐவி நோய் தொற்று பாதிக்கப்பட்டு அவங்களோட இன்ஜெக்ஷனை வந்து சாதாரண ஒரு ஏழை மாணவனுக்கும் போடும் பொழுது அவங்களுக்கும் ஹெச்ஐவி நோய் தொற்று பாதிப்புள்ளாயிருக்கு. இங்கே வந்து பார்டர், அதாவது நாகாலாந்து வந்து அது பார்டரை வந்து ஒட்டி இருக்கிறதுனால அங்கேருந்து ஃபுல்லாக வந்து கலாச்சாரம் அங்கே வந்து போதை கலாச்சாரம் வந்து இங்கே இந்தியாவிலையும் திரிபுராவில் அதிகமாக பரவி இருக்குது. இதை தடுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.